அப்படின்னால் தொடங்குவோம். முதலிலே உங்கள் மூளையிலிருந்து, ஏனெனில் பார்க்கின்சன் என்பது ஒரு நோயாகும், அது உங்களுடையது. மூளையின் உள்ளே பல எண்ணிக்கையில் நியூரோன் செல்கள் எப்போதும் செயல்படுகின்றன. இது போலவே இது மின்சாரம், இது தொடங்குகிறது. இதனால் அது சீர்குலைவதற்கு தொடங்குகிறது. அதனால் அது ஒரு வேதிப்பொருளை உருவாக்க முடியவில்லை. அதற்கு பெயர். இப்போது எப்படி எங்கள் மூளையின் உள்ளே தொடங்குகிறது என்பதைப் போல நாம் என்ன பார்க்கிறோம் என்றால் அது மனச்சோர்வை ஏற்படுத்துகிறது. நாம் மூவரும் சிரிக்கக்கூடிய ஒரு ஜோக் இருந்தால் கூட சிரிப்பு வரவில்லை, பேசுவதில்லை, குடும்பத்துடன் பேசுவதில்லை. அவனது மனம் எதையாவது பார்க்க விரும்புகிறது. தசைகள் மற்றும் மூளை பலவீனமடைவதை தொடங்குகிறது மற்றும் கைகளில் கால்களில் நடுக்கம் ஏற்படுகிறது. ஏனெனில் மூளையின் உள்ளே உருவாகும் dopamine என்ற ரசாயனம் உருவாகவில்லை. அவற்றுக்கு ஏதோ ஒரு வகையான சேதம் ஏற்படுகிறது.